பொதுவாக வாஸ்து சாஸ்திரத்தில் கடிகாரத்துக்கென சில முக்கியத்துவங்கள் இருக்கின்றன. கடிகாரம் என்பது நேரத்தை காட்டுவது மட்டுமல்ல, கடிகாரம் ஒரு நபரின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் மிகப்பெரிய முக்கியமான ஒரு பொருள். கடிகாரம் இல்லாத வீடு அல்லது அலுவலகம் இருக்கவே முடியாது. சுவர் கடிகாரத்துக்கான வாஸ்து சாஸ்திரங்கள் தனியாக இருக்கின்றன, அவற்றை பார்ப்போம். பொதுவாகவே இந்த கடிகாரம் நேரத்தை காட்டும் போது நேர்மறை அல்லது எதிர்மறை விளைவையும் காட்டும். நேரத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான பல விஷயங்கள் நடக்கும். ஒரு நேரத்தில் ஒரு விஷயம் உடனே நடந்துவிடும். ஒரு சில நேரத்தில் அந்த விஷயம் இழுத்து கொண்டே செல்லும். வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பவர்கள் நேரத்திற்கு முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். வாஸ்துபடி ஒரு இடத்தை தேர்வு செய்து நீங்கள் கடிகாரத்தை வைக்கும் பொழுது நேர்மறையான ஆற்றலை அது உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதே சமயம் வாஸ்து ரீதியாக சரியான திசையில் நீங்கள் அந்த கடிகாரத்தை மாட்டி வைக்கவில்லை என்றால் எதிர்மறையான கருத்துக்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அந்த திசை எது சரி என்பதை பார்ப்போம். வீட்டின் பிரதான கதவு, அதாவது மெயின் டோருக்கு மேல் கடிகாரத்தை வைக்கவே கூடாதாம். வாஸ்துப்படி கதவுக்கு மேல் கடிகாரத்தை வைப்பது நல்லதாக கருதப்படுவதில்லை. இது வீட்டிற்குள் எதிர்மறை சக்தியை உருவாக்குகிறது. இதனால் குடும்ப உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திப்பார்களாம். பழுதடைந்த கடிகாரங்கள் எதிர்மறை சக்தியை கொண்டு வந்து விடுமாம். உங்கள் வீட்டில் ஏதேனும் கடிகாரம் பழுதடைந்தாலோ அல்லது உடைந்து விட்டாலோ அதை வீட்டிற்குள் வைக்கவே கூடாதாம். ஓடாத கடிகாரங்களை வீட்டில் வைத்திருப்பதால் பண பிரச்சனை ஏற்படும் என வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. கடிகாரம் ஓடாமல் நிற்பதைப் போல் மனித வாழ்க்கை ஸ்தம்பித்து போகலாம் என வாஸ்து சாஸ்திரம் சொல்கிறது. கடிகாரம் நின்றுவிட்டால் உடனடியாக சரி செய்ய வேண்டும். அதே போன்று வீட்டில் இருக்கும் எந்த கடிகாரத்திலும் தூசி படிவதையும் அனுமதிக்க கூடாதாம். கடிகாரத்தில் குவிந்துள்ள தூசி உங்கள் முன்னேற்றத்தை தடுத்து விடுமாம். கடிகாரத்தை சற்று முன்னோக்கி வைத்திருப்பார்கள் சிலர். அதாவது 7:30 மணிக்கு வைக்க வேண்டிய டைமை அது 7:45 என்று காட்டும் வகையில் வைத்திருப்பார்கள். இது வாஸ்துவில் நல்லதாக கருதப்படுவதில்லை. காரணம், நேரம் என்பது கடவுள் அமைத்து வைத்து கொடுத்த ஒரு விஷயம். அதன்படிதான் வாழ்க்கை நகரும். அதேபோல் கடிகாரத்தில் நேரம் சரியாக இல்லை என்றால் நமது நேரமும் சரியாக வேலை செய்யாதாம். கடிகாரத்தை எப்பொழுதும் சரியான நேரத்தில் வைத்திருக்க வேண்டும், சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இதனால் வீட்டில் பலவிதமான நல்ல பலன்கள் நடக்கும். அதேபோல் பெண்டுலம் என்ற ஊசலாடிக்கொண்டே இருக்கக்கூடிய கடிகாரத்தை வீட்டில் பொருத்துவது மிகவும் நல்லதாம். காரணம், வாஸ்துப்படி இந்த மாதிரியான வகையான கடிகாரங்கள் முன்னேற்றத்தை கொண்டு வந்து செலுத்துமாம். அதே நேரத்தில் வட்ட வடிவ கடிகாரங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை அதிகமாக கொண்டு வந்து சேர்க்குமாம். கடிகாரத்தை சுவரில் வைக்க சிறந்த திசை வடக்கு. வடக்கு திசை செல்வம் மற்றும் செழிப்பு கடவுளான குபேரரின் திசையாக கருதப்படுகிறது. இந்த திசையில் கடிகாரத்தை வைப்பதன் மூலம் குடும்ப உறுப்பினர்களின் பொருளாதார பிரச்சனைகள் நீங்கிவிடும் என்பதும் நம்பிக்கை. சில காரணங்களால் வீட்டின் வடக்கு திசையில் கடிகாரத்தை வைக்க முடியவில்லை என்றால் அதை கிழக்கு திசையில் வைக்கலாம். கிழக்கு திசையில் ஒரு கடிகாரத்தை வைப்பது வீட்டில் செல்வத்தையும் செழிப்பையும் கொண்டு வந்து சேர்க்குமாம். அதே நேரத்தில் வீட்டின் தெற்கு திசையில் சுவரில் கடிகாரத்தை நிறுவுவது அசுபமான பலன்களை கொண்டு வந்து சேர்த்து விடுமாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு கெட்ட காலம் ஆரம்பித்து விடும் என்கிறார்கள். இந்த திசை யமனுக்குரியது. இது மங்களகரமான ஒரு திசையாக சொல்லப்படுவதில்லை. ஆக கடிகாரத்தை பொறுத்தவரை இரண்டு திசைகள் சிறப்பான திசையாக சொல்லப்படுகிறது. இதுவரை கிழக்கு வடக்கு திசையில் நீங்கள் வைக்கவில்லை என்றால் இப்பொழுது வைத்து பாருங்கள். மாற்றங்கள் தெரிகிறதா என்பதை பாருங்கள். மாற்றம் தெரிந்தால் இந்த வீடியோ பதிவின் கீழ் அதை பதிவு செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.